Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் காட்டுற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே இந்த வங்கி ரிங் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறாங்க. மூணு set long dollar chain, short chain, அது இல்லாமல் அதுக்கு பெண்டன்ட்டு, அதுக்கு மேட்சிங்காக இயரிங்கோடவே வருது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஃபுல் செட் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இந்த வங்கி ரிங்கை நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். நிறையா டிசைன் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது நல்ல ஒரு ஆரஞ்சு கலர், ஃபேண்டா கலர் சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஐம்பொன் டாலர் டாலர் செயினே உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபா வந்துடும் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் வங்கி ரிங்கு, உங்களுக்கு அந்த ஷார்ட் செயின், அதில் வர பெண்டன்ட்டு, அது இல்லாமல் ஒரு இயரிங்கு, இது எல்லாமே உங்களுக்கு மொத்தமாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வருது. வங்கி ரிங் ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்க்குறோம். இதுவுமே டபுள் டெக் பெண்டன்ட், ஐம்பொன் பெண்டன்ட்டுங்க. அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வர மங்கள் சூத்ரா செயின் போட்டிருக்கோம். அதுக்கு எயிட்டீன் இன்ச்சஸில் வர மாதிரியான கோதுமை செயின், ஐம்பொன்னில் வர ஒரு குட்டி பெண்டன்ட்டு, மேட்சிங்காக உங்களுக்கு அந்த ஸ்டட்டுமே வாத்து டிசைனில் கொடுத்துருக்கோம். இந்த வங்கி ரிங்கும் உங்களுக்கு மேட்சிங்காகவே கொடுக்குறோம். ஒயிட் கலர்லேயே வருது. ஃப்ரீயாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது கூட ரீசனபிளான ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட்டு போயிடலாம். இது லோட்டஸ் டிசைனு. உங்களுக்கு உருவ வேணாம் அப்படின்னு நிறையா பேர் கேட்பாங்க, அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். தாமரைப்பூ டாலரு, அழகான ஐம்பொன் தாமரைப்பூ டாலர், ஒரு நல்ல ஒரு long chain, twenty four inch chain, eighteen இன்ச்சஸில் ஒரு ஹார்டின் டாலரு, தாமரைப்பூ டிசைனுக்கு மேட்சிங்காக ஒரு கம்மல், வங்கி ரிங்கு ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது பெஸ்ட் ப்ரைஸ் தானே. ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட ஐம்பொன் collection single and bulk stock அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட்டுமே ஒரு உருவம் இல்லாத ஒரு டிசைன் தான் கொண்டு வந்திருக்கோம். மல்டி கலரில் வர அழகான தாமரைப்பூங்க, நல்லா பெரிய சைஸ் தாமரைப்பூ டாலரு, அதுக்கு மேட்சிங்காக ஒரு குட்டியான பெண்டன்ட்டு, அதுவுமே மல்டி கலரில் வர மாதிரியே பார்த்துக்கிட்டோம். அதுக்கு ஒரு பட்டை செயின், நல்லா பட்டை செயின், எயிட்டீன் இன்ச்சஸ் பட்டை செயின். நம்ம தனித்தனியாகவும் வேர் பண்ணலாம், செட்டாக போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது ரேட்டுமே ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். வங்கி ரிங்கு ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு செட்டை இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய சைஸ் டாலரு. அந்த டாலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மயில் வச்சுட்டு ஹார்டின் டிசைனில் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சாரீலாம் வேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு டாலர் போட்டோம்னா அழகாக இருக்கும். கழுத்தில் குட்டியாக ஷார்ட் செயின், குட்டியாக அதில் வந்து ஹார்டின் டாலரு, மேட்சிங்காக இயரிங்குமே இருக்குது. வங்கி ரிங் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியான வங்கி ரிங்கு தான். ஐம்பொன் டாலரு. ஸோ கல் நெருக்கமாக கொடுத்துருக்காங்க. நல்லா யுனிக்கான டிசைனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ டாலர் தான். உங்களுக்கு அந்த இந்த செயின் நிறையா பேர் லைக் பண்ணுறாங்க, இந்த கருப்பு கலர் பாசி வச்ச மாதிரி போட்டுக்கிறதுக்கு. அதனால தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். ஃபிஷ் பெண்டன்ட்டு அண்ட் பட்டை செயின், கம்மல் நல்லா ஒரு பெரிய சைஸ் ஏடி கம்மலுங்க. எல்லாமே சேர்த்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதுக்கு உங்களுக்கு அந்த வங்கி ரிங்கு ஃப்ரீயாக இருக்குது. ஒரு அழகான வங்கி ரிங்கு கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் செட்டே உங்களுக்கு க்யூட்டாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.